மூன்றாம் உலகப் போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பலரும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ சூழ்நிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா வந்து எச்சரிக்கை, அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை, அமெரிக்கா ஈரானுக்கு எச்சரிக்கை, ஈரானுக்கு சப்போர்ட்டாக நீர்மூழ்கி கப்பல் போயிருக்கு. அப்புறம் வந்து கிரீன்லாந்துக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. ஏன்னா இப்படி பல்வேறு ஒரு ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அது போக சைனாக்கு இந்தியாவுக்கு ஐநூறு பர்சன்ட் டாக்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் என்ன வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரு சட்டத்தை தாக்க முன்வடிவை தாக்கல் செய்திருக்கிறார் ட்ரம்ப். இப்படி பல்வேறு விவகாரங்கள் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னா ஏறி அடிக்கிறது யார், ஜெயிக்க போகிறது யார், என்ன நடக்க போகுது. ட்ரம்ப்புக்கு நம்ம ஏற்கனவே போட்டோம், ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்துன்னு ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க இதை பார்த்துருங்க, இல்லைன்னா அதையும் போய் பாருங்க. என்ன ஸோ எதனால ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு போட்டிருக்கோம் அப்படின்றதெல்லாம். ஸோ இப்போ ட்ரம்ப்போடைய முதல் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு அப்படின்றது தான் அவருடைய கோஷம். இந்த உலகமே ஒவ்வொரு நாடோட ஒவ்வொரு மக்களோட ஒவ்வொரு இனக்குழுவோட பின்னி பிணைந்து தான் இந்த உலகத்தை கொண்டு போக முடியும் அப்படின்ற உண்மையை புரியாத ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா கிரீன்லாந்தை ஆட்டையை போடணும்னு பார்க்குறாங்க. ஸோ கிரீன்லாந்து ஆட்டையை போடுறதுனால தான் இப்போ பிரச்சனையே தீவிரமாகுது. நீங்கள் வந்து ஈரான் பிரச்சனையில் கூட அவ்வளோ பெருசாக வரல, ஏன்னா இந்த பிரச்சனையில் கூட அவ்வளோ பெருசாக வரலன்னா கூட கிரீன்லாந்து பிரச்சனை ஏன் வருதுன்னா, கிரீன்லாந்து அப்படின்றது அமெரிக்காவில் நாலில் ஒரு பங்கு அளவிற்கான நில, அதை விட அதிகமான நிலப்பரப்பை கொண்டது தான் கிரீன்லாந்து. இந்த கிரீன்லாந்து எங்கே இருக்குன்னு நான் மேப்பில் போடுறேன். பார்த்தீங்கன்னா கனடா, இந்த பக்கம் கனடா யூஎஸ் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டென்மார்க் இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்குது. ஸோ இதை வந்து நிர்வகிக்கிறது டென்மார்க் தான். ஸோ இதை இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர். இதோட நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நாலில் ஒரு பங்கு அளவு. அமெரிக்கா மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு. கனடாவில் பாதிக்கும் கிட்டத்தட்ட பாதிக்கு அளவு கொண்டது தான் அந்த கிரீன்லாந்து. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தான் வசிக்கிறான். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மக்கள் வசிக்கக்கூடிய தகுதி உள்ள இடமா இருக்குது. மீதி எல்லாமே ஐஸ், ஐஸ் பாறைகள், ஐஸ் மலைகள், இந்த மிகப்பெரிய அதாவது ஐஸ்பர்க் அப்படின்வாங்க. இன்னும் இப்போ அதாவது முழுக்க முழுக்க ஐஸால் மூடப்பட்ட ஒரு பிரதேசம். விவசாயமே பண்ண முடியாது. ஜீரோ ஒரு பர்சன்ட் இடத்துல தான், அந்த நாட்டிலே ஒரு பர்சன்ட் இடத்துல மட்டும்தான் விவசாயம் பண்ணணும். சரியா? அப்படி அதில் விளைவித்து தான் மக்கள் பொழைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஊரோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பது, மீன் பிடிப்பது, போலார் கரடிகளை வேட்டையா வேட்டையாடுறது எல்லாமே ஆதிவாசி மக்கள் தாங்க. அந்த ஊர் ஆதிவாசி மக்கள் தான் இருக்கான். அவன் இதை வச்சே தான் இது பண்ணிட்டு இருக்கான். அங்கே கிடைக்கக்கூடிய அரிய வகை மீன்கள், கடல் வாழ் உயிரினங்களை வேட்டையாடி அதை வந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கனடாக்கு, யூஎஸ்க்கு, டென்மார்க்கு, ஸ்வீடன்னு இந்த மாதிரி நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அவங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சரி, இந்த நாட்டை ஆளே இல்லாத ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்கான், ஐஸாக இருக்கு, ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்றீங்க, இது எதுக்குடா அமெரிக்கா ஆட்டையை போடணும்னு பார்க்குறான் அப்படின்னா, இப்போது வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் காரணமாக அந்த ஐஸ் எல்லாம் உருகி வந்துகிட்டு இருக்கு. உருகி வந்துட்டு இருக்கும்போது என்னன்னா, அமெரிக்காவிலேருந்து அந்த ஐஸை உடைச்சு கொண்டு கிரீன்லாந்துக்கு போகிறதே கஷ்டம், சுற்றி வளைச்சு தான் போவாங்க. ஆனால் இப்போ இது கடல் நீராக மாறினதுக்கு அப்புறம் என்னன்னா, எளிதாக மிக ஷார்ட்டாக வேகமாக கிரீன்லாந்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் தற்போது நிலவுது. இதுதான் அமெரிக்காவுக்கு முதல் ஆசையை காரணம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து தன்னோட சேட்டலைட்டை வச்சு வேறு சில டெக்னாலஜிகளை வைத்து கிரீன்லாண்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு, பூமிக்கு அடியில் என்ன இருக்குது, அந்த ஐஸு கீழே என்ன இருக்குது, பூமி இருக்குது, அதுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா ஷாக் ஆகிற அளவுக்கான மினரல்ஸ் இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய பொக்கிஷங்கள் அங்கே இருக்குது. ஏன்னா அதை கொள்ளை அடிப்பதற்கு தான் ஏற்கனவே இதை ரஷ்யா ஸ்மெல் பண்ணிடுச்சு, சைனா ஸ்மெல் பண்ணிடுச்சு. ஆனால் அமெரிக்கா வந்து ஸ்மெல் பண்ணால் கூட என்ன பண்ணனா பெருசாக ப கடந்த கால ஆட்சியாளர்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஆனால் ரஷ்யா வந்து ஏற்கனவே இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட டையை போட்டு ரொம்ப நாளாக நட்பு நாடாக ஓட்டிகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, சைனா இதை கண்டுபிடிச்சி பல கான்ட்ராக்டுகளை போட்டு அங்கே சாலைகள் கீழைகள்லாம் எங்கே சைனா எங்கே இருக்குது, கிரீன்லாந்து எங்கே இருக்குது, அங்கே போய் சாலைகள்லாம் போட்டு கொடுத்து பல இதை போட்டு நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி ஆட்டையை போடுறதுக்கு சைனா ஏற்கனவே முடிவு பண்ணி இதை ட்ரம்ப் கண்டுபிடிச்சிட்டாப்புல. ட்ரம்ப் கண்டுபிடிச்சோன்னே என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நாட்டு பக்கத்தில் இருக்குது கிரீன்லாந்து. ஸோ இந்த கிரீன்லாந்தில் எங்கேருந்தோ வந்த சீனாவும் ரஷ்யாவும் ஆட்டை, சைனா இப்போ ரஷ்யா கூட பக்கத்தில் இருக்குது, சைனாவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த ஆட்டையை போடுறான், அதுக்கப்புறம் இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்துவான், நமக்கு த்ரெட் ஆகும்னு ஒன்று. அப்போ கிரீன்லாந்தை ஆட்டையை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாப்புல. அப்போ ஆட்டையை போடணும் அப்படின்னோடனே அது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா டென்மார்க். டென்மார்க் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நாட்டோ நாடுகளோட கூட்டுல இருக்குது, கூட்டணி கூட்டுப்படைகள் இருக்குது. இந்த நாட்டோ கூட்டுப்படைகளில் முப்பத்தி மூன்று நாடுகள், முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது இப்போதைக்கு. அதில் வந்து போலாந்து இருக்குது, பழைய ரவுடி பூரா அதில் இருக்கான், போலாந்து, ஜெர்மனு, ஏன்னா இத்தாலி, ஸ்பெயின், குரோசியா, பல்கேரியா, இப்படி பல்வேறு நாடுகள், முப்பத்தி ரெண்டு நாடுகள் அதில் இருக்குது. போலாண்டு உள்ளிட்ட ப ப பல்வேறு நாடு, இத்தாலி இருக்குது, இப்படி பல்வேறு நாடுகள் இருக்கா. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது இதுக்கும் யார் டைஅப்னா அமெரிக்காவோட டைஅப்பு. ஏன்னா நாட்டோவில் அமெரிக்காவும் இருக்குது, நாட்டோ நாட்டோவுக்கு தலைவனே அமெரிக்கா தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களையெல்லாம் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த நாட்டோ ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ நாட்டோ நாடுகளுக்கே வந்து அமெரிக்கா குடைச்சல் கொடுத்தவொடனே அவன்லாம் என்ன பண்ணுறான், யூரோப்பியன் யூனியனில் ஒரு எட்டு நாடுகள் கையெழுத்து போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டாங்க இப்போ போன வாரம். இதை நம்ம போட்டிருந்தோம் நம்ம சேனலில். என்ன அறிக்கை விட்டுருந்தாங்கன்னா, இந்த வேலையெல்லாம் காட்டிகிட்டு இருக்காத, ஏன்னா நீ வந்து நாட்டோ நாடுகளிடையே மோதுறியா அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், கிரீன்லாண்டில் கையை வச்சு பாரு, நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துவோன்ற அளவுக்கு இவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. இது ட்ரம்ப்புக்கு மேலே எரிச்சல் ஆயிடுச்சு. நீ என்ன தான் பண்ணாலும் சரி, நான் வந்து உள்ளே பூந்தா ஆவேன், அது எங்கள் நாட்டுடைய யார் எவனோ நாட்டை எவனோ நடத்துவானா, இவங்க நாட்டுக்கு வந்து அது வந்து பா செக்யூரிட்டி த்ரெட்டாக இருக்கும். ஏன்னா அந்த நாட்டில் என்ன பண்ணணும்னு அந்த நாட்டு மக்கள் தானே முடிவு பண்ணணும் அப்படின்றத டென்மார்க் சொல்கிறான். ஏன்னா ஆனால் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நான் தான் முடிவு பண்ணுவேன். அப்போ உலகத்தில் எது நடந்தாலும் போய் நீ எடுத்துக்குவியா, இன்னொரு நாட்டை உனக்கு வளங்கள் இருக்குன்றதுனால ஆட்டையை போடுவியா அப்படின்றது முக்கியமாக என்னென்னா அந்த நாட்டு மக்கள் இது என்ன. அதனால என்ன பண்ணுறாப்புல ட்ரம்ப் சர்வதேச நீதிமன்றத்திலேருந்து வெளில வராப்புல. அதே மாதிரி பல்வேறு ஐநா அமைப்புகள்லேருந்து ஏன்னா ட்ரம்ப் வெளியேறியாச்சு. ஏன்னா நீ என்னை கட்டுப்படுத்த முடியாது, நீ கேட்க முடியாது, பொதுவான சட்டத்தின் கீழ் நான் வரமாட்டேன், நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா கடந்த காலத்தில் வெளியே வந்து வந்து கடைசி ஐநா விட்டு வெளியே வந்து வந்துட்டு நான் தான் தலைவன், நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நீங்கள் கேட்கணும், நீ என்ன வேணாலும் எவன் வேணாலும் சேர்ந்து வா அப்படிங்கும்போது இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி ரஷ்யா என்ன பண்ணுது, ரஷ்யாவும் சைனாவும் அப்போ நாட்டோவோட ஒற்றுமை இப்போ ஏன்னா நாட்டோ ஏற்கனவே ரஷ்யாவுக்கு எதிராக போகுது உக்ரைன் விவகாரத்தில், சரியா? அப்படி இருக்கும்போது ரஷ்யா என்ன பண்ணா நாட்டோவை வளைச்சி போட்டு ட்ரம்ப்புக்கு எதிராக திருப்பி விடுவோன்ற வேலையை ட்ரம்ப் நான் வந்து புத்தின் அருமையாக பார்த்துட்டாப்புல. இப்போ நாட்டோலாம் வந்து நாட்டோவில் உள்ள பாதி நாடுகள் கிட்ட முப்பத்தி மூணு நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நா பதினெட்டு நாடுகள் என்ன ஆகுதுன்னா அமெரிக்காவுக்கு எதிராக திரும்புகிறான். உன் ஃபண்டிங் வேணாம், ஒரு மயிர் வேணாம், நீ எங்களை காப்பாற்ற வேணாம், நாங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், நாட்டவே கலைச்சிக்கணும் போடான்றாங்க அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ புத்தின் நினைத்தது நடந்து விட்டது. புத்தினுக்கு வந்து அமெரிக்கா வேற வகையில் உன் எண்ணெயை விற்க விட மாட்டேன், அதை விற்க மாட்டேன், பொருளாதாரத்தை உன் காசு ஆட்டையை போடுறேன்னு சொன்னால் புத்தின் புத்தின் என்ன பண்ணிட்டாப்புலன்னா இப்படி சுற்றி வளைச்சி உனக்கே நான் ஆப்படிக்கிறேன் பாரு, நாட்டை உன்னை விட்டு போயிருன்ற மாதிரியான ஒரு இதை இப்படி உடனே ட்ரம்ப் வீம்புக்கு விடலை. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளி வெளியுறவு அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராக இருந்தாலும் எல்லாரும் வந்து ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணாலும் மேலே வந்து எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியில் சிலருமே சேர்ந்து ஒரு செக்கை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ வந்து போர் தொடுப்பது, போர் தொடர்பான பிரச்சனைகளை கையாள்வதெல்லாம் நாடாளுமன்றத்தை கேட்காம, அமெரிக்க நாடாளுமன்ற செனட்டை கேட்காம, செனட்டில் வந்து பாஸ் பண்ணாமல் நீ பண்ணக்கூடாதுன்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க, ஒரு பிராது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வந்து இப்போ விவாதத்துக்கு வரப்போகுது. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப்பு இந்த மாதிரி ஏறி அடித்து ஜெயிச்சா என்ன ட்ரம்ப் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு உள்குத்தாகி கிரீன்லாந்தை பிடிக்க போகிறேன்னு சொல்லி எல்லாரும் ஒன்று திரண்டு அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நெருக்கடி கொண்டு வந்து ஒரு தப்பிக்க முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ட்ரம்ப்பை காலி பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படின்னு புரியும். காலி பண்ணிட்டு ஐயா ட்ரம்ப் செய்த தவறான நடவடிக்கை, காலி பண்ணுறது மீன்ஸ் நீங்கள் அப்படி சொல்லலை, இதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நான் சொல்கிற மேட்ரு வேறு, அது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு மேட்ரு என்ன அப்படின்னா, பதவியை விட்டு ட்ரம்ப்பை இம்பி இது ட்ரம்ப்பை வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து தூக்கிடுவாங்க.
செலவு பண்ணிடுவாங்க. ஆனால் ஜெயிச்சிட்டா கிரீன்லாந்தை கைப்பற்றிட்டா ரொம்ப சந்தோஷம் அமெரிக்கர்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்படி போயிடும். ஸோ இதுதான் அந்த நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்கு. ரெண்டில் ஒன்று, அவங்களுக்கு வந்து ஒன்று ட்ரம்ப்பு காலியாகணும், இல்லைன்னா உலகத்தை கிரீன்லாந்தை ஆட்டையை போடணும். இதுதான் அவரோட பிரச்சனை. அப்படி ட்ரம்ப் தோத்துட்டா ட்ரம்ப் வந்து பதவியை விட்டு அங்கே தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நாட்டோட திருப்பி ஒரு ஒற்றுமையாக திருப்பி போய் இவன் எல்லாம் சேர்ந்து ஐயா அந்த ஆள் லூசியா ஏதாவது தெரியாமல் பண்ணிட்டாருன்னு போயிடுவாங்க. ட்ரம்ப் ஜெயிச்சா ட்ரம்ப்பை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க அமெரிக்கா. ஸோ இதனால என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யா அழகாக கேம் ஆடி ட்ரம்ப்பை காலி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு கேன ரிப்போர்ட்டர் ஒருத்தன் ஒயிட் ஹவுஸில் நேற்று ப்ரெஸ் மீட்டில் கேட்குறான். நேற்று நமக்கு நேற்று அவங்களுக்கு தான் நைட்டில். ஸோ ப்ரெஸ் மீட்டில் கேட்குறான், நீங்கள் வந்து இது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்காரு, ஏற்கனவே வந்து ஒரு அதிபரை நீங்கள் தூக்கிட்டு வந்துட்டீங்க மதுரோவை, அதே மாதிரி ரஷ்யாவில் நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னோடனே ட்ரம்ப் அலறிட்டார், பயந்துட்டார். டேய் ரஷ்யா என்ன சின்ன நாடா, அது என்ன சரி குட்டி தீவா அதிபரை தூக்கிட்டு வர்றதுக்கு, என்னைய தூக்கிடுவாங்கடா, சும்மா இருங்கடா, ஏன்டா அப்படி கேள்வியெல்லாம் கேட்டு என்னைய கொண்டு போய் கோர்த்து விடுறீங்கன்ற ரேஞ்சுக்கு ட்ரம்ப் சொல்லிட்டாப்புல. அப்படி மழுவி நழுவி பல்ட்டி அடிச்சு, இல்லை அதுக்கு பதில் சொல்லணும்ல, அப்படிலாம் நாங்கள் தூக்க முடியாதுன்னு சொன்னால் கேவலம், ஏன்னா தூக்கிடுவோம்னு சொன்னால் உன்னைய தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம். ஸோ அதுக்கு என்ன சொல்லிட்டாப்புலன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் நான் வந்து இப்போ இவர் எனக்கு நிறைய நண்பர், புத்தின் நண்பர், பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, சண்டை நிறுத்துறதுக்கு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர அவர் எனக்கு நண்பர் தான், அவர் எல்லாம் பே நல்லா பேசினா வந்துடுவாருன்ற மாதிரி நழுவி பயந்து அடித்து பதறி அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சு அந்த ரிப்போர்ட்டர் கூப்பிட்டுருக்காரு. ஏன்டா நான் சும்மா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, என்னைய வேணா தூக்கிட்டு போகிற கடை பிரச்சனை பண்ண, அது சின்ன நாடு போனோம் மதுரை தூக்கிட்டு வந்துட்டான், ரஷ்யாவில் போய் புத்தினை தூக்கணுன்றீங்களாடா, டேய் யாரா நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஏதாவது ஏழரை கூட்டி விட்டுறாங்கண்ணா, என்னைய கூட்டி குழியில் தள்ளி விட்டுறாங்கண்ணா அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காப்புல. ஸோ இது எப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆனால் உலக போரெல்லாம் வராது. ஏன்னா ஆனால் உலக போர்ன்றது பழைய மாதிரிலாம் துப்பாக்கியில் சுடுறது, பீரங்கியில் சுடுறது, ஆனால் இதெல்லாம் வராது. ஒரே நாளில் சீனை முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் உலக போர் வராது. இப்படி ஒரு சூழ்நிலை நெருக்கடி கொண்டு வருவாங்க. ரொம்ப எதிரி ஏறி, அதாவது வடிவேல் காமெடி மாதிரி தான். ஒன்று அவன் துரத்துனான்னா கடை அடைச்சிட்டு இவங்க ஓடி போயிடுவாங்க அமெரிக்கா. இல்லை அவன் பயந்துட்டான்னா இவங்க அவனை துரத்துவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உலகப்போர் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, அப்படிலாம் இருக்காது. இருந்தாலும் ஒரு வடையை சுடுறாங்க, உருட்டுறாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மட்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.